ஹாய் பவி.
வா மனோ.
என்ன பவி, அன்னைக்கு என்கிட்ட சொன்னியே நீ தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவேன்னு. ஆனால் இப்போ யார் தெரியுமா ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டு? நான் தான்.
டேய் நிறுத்துடா. பவி எக்ஸாம் எழுதலை, அதனால அவளுக்கு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. இது எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக நீ ஃபர்ஸ்டாக வருவேன்னு எப்படிடா சொல்கிற? சும்மா ரீல் தானே விடுற.
இல்லை அர்ஜுன், நிஜமாவே நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன். என் பேப்பரை கரெக்ட் பண்ணி பார்த்துட்டு கிளாஸ் மிஸ் தான் அப்படி சொன்னாங்க.
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையா மனோ, நீ பவியை தாண்டி ஃபர்ஸ்ட் வருவேன்னு.
இரு இரு, நாங்களும் ஒரு நாள் நிறைய மார்க் எடுத்து ஃபர்ஸ்ட் வாங்குவோம்.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
நீ ரொம்ப சீன் போடாதடா. பவி எக்ஸாம் எழுதாததுனால தான் நீ ஃபஸ்ட்டு. அவ எழுதிருந்தானா அவ தான் ஃபஸ்ட்டு.
அதனால என்ன அர்ஜுன், அவனும் நல்லா படிச்சதால தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கான். கங்க்ராச்சுலேஷன்ஸ் மனோ. இதே மாதிரி நீ எல்லா எக்ஸாம்லயும் நல்லா மார்க் வாங்கணும். சூப்பர் மனோ, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் வரேன்.
நில்லு பவி, என்னால் தானே பவி இதெல்லாமே. சாரி பவி.
விடு அர்ஜுன், இப்ப எதுக்கு சாரி எல்லாம்?
கரெக்டு, நான் செஞ்ச தப்புக்கு சாரி கேட்கக்கூடாது, அது சரி பண்ணணும்.
புரியலே அர்ஜுன்.
என்னால் தானே பவி எக்ஸாம் எழுத முடியாமல் போச்சு. அதை நான் சரி பண்ணணும்னா திரும்ப அவளை நான் எக்ஸாம் எழுத வச்சு அவளை ஸ்கூல் ஃபஸ்ட் ஆக்குவேன்.
அர்ஜுன் என்னடா பேசுற? அதான் எல்லா எக்ஸாமும் முடிஞ்சு போச்சே, அப்புறம் எப்படி பவியை திருப்பி எழுத வைப்ப?
நீ சுமார்ரா, நான் எப்படியாவது பவியை எழுத வச்சு காட்டுவேன். அதுக்கப்புறம் அவ தான் ஃபஸ்ட்டு. பார்க்குறியா?
அர்ஜுன், நீ சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஆமா அர்ஜுன், இந்த எக்ஸாம் இல்லைன்னா என்ன, நான் அடுத்த எக்ஸாம்ல பாத்துக்கிறேன்.
முடியாது பவி, என்னால் தானே நீ சோகமாக இருக்க. நானே உன் சோகத்தை சந்தோஷமாக மாத்துறேன். அது எப்படி நடக்குதுன்னு மட்டும் நீங்கள் எல்லாரும் வேடிக்கை பாருங்க.
ஏய் என்னப்பா எல்லாரும் கூட்டமா வந்திருக்கீங்க? யாருக்காவது பர்த்டேவா?
இல்லை மேம்.
அப்புறம் என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு வேற கிளாஸ் இருக்குல்ல.
அது வந்து மேம், எங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் இருக்கு.
என்ன?
பவியால அன்னைக்கு அவளால் கடைசி எக்ஸாம் எழுத முடியாமல் போச்சுல.
ம் ஆமா.
அவ திரும்பி அந்த எக்ஸாம் எழுத நீங்கள் இன்னொரு சான்ஸ் மட்டும் கொடுக்கணும் மேம்.
என்ன அர்ஜுன் விளையாடுறியா? முடிஞ்சு போன எக்ஸாம திரும்பி எப்படி எழுத முடியும்?
புரியுது மேம், ஆனால் அந்த எக்ஸாம் பவி எழுதாததுனால தான் அவளால் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்க முடியலை. இப்போ அதை மட்டும் அவள் எழுதிட்டா கண்டிப்பாக பவி தான் மேம் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவா.
அது எனக்கும் தெரியுமே, பவிதா ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவான்னு நானும் நினைச்சிட்டு தான் இருந்தேன். ஆனா என்ன பண்றது, அவளோட பேட் லக், கரெக்டா எக்ஸாம் டைம்ல உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அவ தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கணும்.
ஐயோ, அது பவியோட பேட் லக் இல்லை, என்னால தான் அவளுக்கு இப்படி ஆச்சு.
என்ன சொல்ற?
அச்சோ அர்ஜுன், வேணாம்.
நீ சும்மா இரு பவி. மேம், அன்னைக்கு டியூஷனில் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். அதுலேருந்து என்னை காப்பாற்றுறதுக்காக தான் பவி எனக்கு பதிலாக பனிஷ்மெண்ட் வாங்கி மழையில் நின்றுட்டா.
ஓ,
அதனால தான் அவளுக்கு ஜுரமே வந்துச்சு. இல்லைனா பவி எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடைசி எக்ஸாம் எழுதி அவள் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்திருப்பா மேம். ப்ளீஸ் மேம், ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்கள் இவளுக்கு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா பவி கண்டிப்பாக எக்ஸாமை சூப்பராக எழுதிடுவா மேம்.
நீ சொல்றது எல்லாம் எனக்கு புரியுது. உன்னால இப்படி ஆயிடுச்சேன்னு நீ வருத்தப்படுறேனும் தெரியுது. ஆனா ஸ்கூலுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குல்ல. ரூல்ஸ் படி ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸாம மிஸ் பண்ணிட்டா அவ்வளவுதான், ரீசான்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்கப்பா.
அன்னைக்கு நீங்கள் தானே சொன்னீங்க, தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் தடவைக்கு மேலே தோற்று போனாருன்னு. அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்காம போயிருந்தா நம்மளுக்கு லைட்டு கிடச்சிருக்குமா மேம்? பவி எக்ஸாம் எழுதி தோற்று போயிருந்தா கூட பரவாயில்ல, அவள் எக்ஸாம் எழுத முடியாம தானே மேம் போச்சு. அப்புறம் ஏன் மேம் அவளுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கக்கூடாது? நீங்கள் இந்த வாய்ப்பு கொடுங்க, அதில் பவி தோத்துட்டா நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம். Please ma'am, please ma'am. டேய் கேளுங்கடா.
Ma'am
Ma'am please ma'am please ma'am please ma'am please ma'am please ma'am பவிக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க ma'am. Please ma'am please ma'am please ma'am please ma'am.
சரி சரி சரி, சின்ன பசங்களா இருந்தாலும் ரொம்ப பக்குவமா இருக்கீங்க, அது நல்ல விஷயம். அதுக்காக நான் பவிக்கு இன்னொரு சான்ஸ் தர ரெடி தான். Wait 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 wait. ஆனா இத நான் மட்டுமே முடிவெடுக்க முடியாது. முதல்ல பிரின்சிபால் கிட்ட இத பத்தி நான் பேசுறேன். அவங்க ஓகேன்னு சொல்லிட்டா பவிய இன்னொரு தடவை எக்ஸாம் எழுத நான் விடுறேன். ஆனா அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும், ஓகேவா?
சரிங்க மேம்.
நான் பிரின்சிபலை பார்த்து பேசிட்டு என்னன்னு சொல்றேன். ம்.
சூப்பர் அர்ஜுன், என்னென்னமோ பேசி மேம் சரின்னு சொல்ல வச்சுட்டே.
கலக்கிட்ட அர்ஜுன்.
டேய் மனோ, ஃபஸ்ட்டு வந்துடுவேன்னு ரொம்ப பேசினால இப்போ பாரு யார் ஃபஸ்ட்டு வர போறான்னு.
இருடா, முதல்ல பிரின்சிபல் ஓகே சொல்லிட்டோம்.
என்னாச்சுமா, கிளாஸுக்கு போகலையா?
மேம், உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு மேம்.
அப்படியா, என்ன விஷயம்?
என் கிளாஸ்ல பவித்ரான்னு ஒரு பொண்ணு படிக்கிறா இல்ல மேம்?
ஆமா, ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்ட்னு சொல்வீங்களே.
ஆமா மேம், இப்ப நடந்த எக்ஸாம்ல எல்லாத்துலயும் அவ தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கா.
ம்,
ஆனா கடைசி எக்ஸாம்க்கு மட்டும் வர முடியாத மாதிரி அவளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால அவ ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரதும் மிஸ் ஆயிடுச்சு. அதனால இன்னொரு தடவை அந்த எக்ஸாம எழுத சான்ஸ் வேணும்னு அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேக்குறாங்க.
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? அது எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் திரும்ப எக்ஸாம் எழுதுறதுக்கு சான்ஸ் கொடுக்க முடியும்? எக்ஸாமுக்கு வர முடியாம போனது அந்த பொண்ணோட தப்பு. அப்படியெல்லாம் ஸ்கூல் ரூல்ஸ இஷ்டத்துக்கு மாத்த முடியாது. போய் அடுத்த எக்ஸாமுக்கு படின்னு சொல்லிட்டு உங்க வேலைய பாருங்க.
டேய் அர்ஜுன், நான் மறுபடியும் வெறுப்பேத்தணும்னு நினைக்காதடா. முடிஞ்சு போன எக்ஸாம் எல்லாம் திரும்பவும் எழுத அலோவ் பண்ண மாட்டாங்கடா. அதான்டா ஸ்கூல் ரூல்ஸு.
நீ சும்மாறா, எல்லாம் எனக்கு தெரியும். கண்டிப்பாக பவிக்கு பிரின்சிபல் இன்னொரு சான்ஸ் தருவாங்க. நீ வேணா பாரு, நான் சொல்றது நடக்குதா இல்லையான்னு.
அர்ஜுன், மனோ சொல்ற மாதிரி எனக்கும் கூட நம்பிக்கை இல்ல. எதுக்கு நம்ம தேவையில்லாம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்?
நீ என்ன பவி எப்பவுமே பாசிட்டிவாக பேசுவ, ஆனால் இப்போ மட்டும் இப்படி பேசுகிற? இப்போ என்ன, இந்த எக்ஸாம் எழுத விடுவாங்கன்னு உனக்கு நம்பிக்கையே இல்லை அதானே? நானே உனக்கு நம்பிக்கை வர வைக்கிறேன் பாரு.
டேய் அர்ஜுன், என்னடா பண்ணிட்டு இருக்க?
நேற்று நான் ஒரு படம் பார்த்தேன். அதில் ஹீரோ ஹீரோயினுக்கு நம்பிக்கையை வர வைக்க இப்படி தான் பண்ணாங்க.
எப்படி பண்ணாரு?
மனசில் நடக்க வேண்டியதை நினச்சிக்கிட்டு இந்த மூணு கல்லையும் இந்த கப்பில் கரெக்டாக த்ரோ பண்ணணும். மூணு கல்லும் கப்பில் கரெக்டாக விழுந்துருச்சுன்னா அப்பா அவங்க நினச்சது நடக்கும். நீயும் இப்போ எக்ஸாம் எழுத சான்ஸ் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இதில் கல்லை தூக்கி போடு. மூணு கல்லும் விழுந்தா உனக்கு சான்ஸ் கன்ஃபார்ம். நான் சொன்னா கேட்பல, வந்து ட்ரை பண்ணு.
ஆ?
ஏ கமான் பவி, கமான். இந்த அடுத்த கல்லை போடு.
இந்த பொண்ணுக்கு தானே நீங்க ரீ எக்ஸாம் கேட்டீங்க?
ஆமா மேம், ஆனா இதுங்கள
ஆ, wait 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 wait.
Pavi, இதான் கடைசி கல். இதை நீ கரெக்டாக போட்டினா கண்டிப்பாக உனக்கு சான்ஸ் கிடைக்கும். மறுபடியும் எக்ஸாம் எழுதுவோம், ஃபஸ்ட்டு வந்துடுவோம் நினச்சிக்கிட்டு அதை போடு. கண்டிப்பாக நீ ஜெயிப்ப. Come on Pavi, come on come on come on.
Super Pavi, super
super Pavi.
சூப்பரா பண்ண பவி. சூப்பர் பவி.
நான் சொன்னேன்ல பாரு, மூணு கல்லுமே கரெக்டாக விழுந்துருச்சு. நீ ஃபர்ஸ்ட் வர்றது கன்ஃபார்ம்.
பாத்தீங்களா மேம், நான் இவங்களுக்காக ரீ எக்ஸாம் கேட்க வந்தா இவங்க கல்ல போட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ இருங்க இருங்க. சின்ன பசங்களா இருந்தாலும் அவங்களோட நம்பிக்கைய பாத்தீங்கல்ல? இப்ப நாம போய் நீ எக்ஸாம்லாம் எழுத முடியாதுன்னு சொன்னா லைஃப்ல செகண்ட் சான்ஸ்னு ஒன்னு இருக்குங்கிற நம்பிக்கையே இவங்களுக்கு வருமா? ஒரு பப்ளிக் எக்ஸாம்ல தோத்துட்டா எல்லாமே முடிஞ்சதுன்னு நினைச்சுதான் எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் சூசைட் பண்ணிக்கிறாங்க. முயற்சி பண்ணினா அடுத்த எக்ஸாம்ல ஒண்ணு இருக்குன்னு ஸ்டூடெண்ட்ஸுக்கு புரிய வைக்கணும். ம்,
அப்போ பவித்ராக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாமா மேடம்?
ஆமா. நீதானே பவித்ரா?
ஆமா மேம்.
இன்னொரு சான்ஸ் கொடுத்தா நீ எக்ஸாம் நல்லா எழுதுவியா?
சூப்பரா எழுதுவா மேம்.
சரி, உனக்கு இன்னொரு சான்ஸ் தரேன். ஆனா ஒண்ணு, அதுல நீ நூத்துக்கு நூறு மார்க் எடுக்கணும். எடுப்பியா?
மேம், பவி கண்டிப்பா எழுதிருவா. என்ன பவி எழுதிருவல?
ம்.
ஆ, இந்த பொண்ணு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
Okay ma'am.
ம்.
வாங்க வாங்க, உக்காருங்க. முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
என்ன மஞ்சு, திடீர்னு ஸ்வீட் எல்லாம்?
பின்ன அக்கா சொன்னாங்களே புதுசா பிசினஸ் ஆர்டர்லாம் புடிச்சிருக்கீங்கன்னு, அதுக்கு தான். இதுக்கப்புறம் வேற லெவலுக்கு போக போறீங்க. என்னெல்லாம் மறந்துட மாட்டீங்களே.
உட்காருங்க உட்காருங்க. அப்புறம் என்ன சரிதா, உன் தம்பி புது ஆர்டர்லாம் புடிச்சு கம்பெனி அசத்திட்டான் போல.
ஆமா அத்தை, எங்களுக்கே நேத்து தான் சொன்னா.
அது இருக்கட்டும் ஜோதி, பணம் ஏற்பாடு பண்ண வீட்டு பத்திரத்தை வேணு கேக்குறான்னு சொன்னியே, அதுக்கு என்ன முடிவு பண்ணிருக்க?
இது வரைக்கும் என்ன முடிவு பண்ணணும்னு தெரியல சித்தி. அதான் உங்ககிட்ட கேட்டு யோசனை பண்ணலான்னு.
நானும் யோசிச்சு பார்த்தேன், வேணு கேக்குறதும் கரெக்டா தான் இருக்கு.
அக்கா என்னக்கா பேசுற? வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்கிறேன்னு அவரு சொல்றாரு, நீ அத போய் கரெக்டுன்னு சொல்ற?
வேற என்ன பண்றது மஞ்சு, பிசினஸ்ல இப்படி பெரிய ஆர்டர் கிடைக்கிறதெல்லாம் எப்பயாச்சும் தான் கிடைக்கும். அத நாம மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல.
அதுக்காக இருக்கிற வீட்டை போய் யாராவது அடமானம் வைப்பாங்களா?
நாளைக்கு ஒருவேளை இந்த டீல்ல ஏதாவது சிக்கலாயி வீட்டை மீட்க முடியாம போயிடுச்சுன்னா என்ன செய்வாங்க சொல்லு?
ஆ, அப்படியெல்லாம் எந்த சிக்கலும் வராது மஞ்சு. பிசினஸ்ல ரிஸ்க் எடுத்தாதான் லாபம் பார்க்க முடியும்.
ரிஸ்க் எடுக்கலாம்க்கா, ஆனா அத கரெக்டா எடுக்கணும். நீ சொல்றத பார்த்தா பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்கிறத பணையம் வைக்கிற மாதிரி இருக்கு.
நீ ஏன் இப்படி யோசிக்கிற? பாசிட்டிவா யோசி மஞ்சு.
நீ தானே சொல்லுவ பிசினஸ்ல பாசிட்டிவும் இருக்கும் நெகட்டிவும் இருக்கும்னு. அப்புறம் எப்படி அதை யோசிக்காம இருக்க முடியும்
அட, ஒருவேளை அவன் நல்லபடியா அந்த ஆர்டரை முடிச்சிட்டா அது அவங்களுக்கு நல்லது தானே? நாளைக்கு ரமா கண்ணு முழிச்சு வரப்போ கம்பெனி நல்லா இருக்குன்னு தெரிஞ்சா சந்தோஷப்படுவாள்ல?
அப்படின்னு நீ நினைக்கிற. இன்கேஸ் ஏதாவது சொதப்பி வீடே போயிடுச்சுன்னா ரமா ஆண்டி எந்திரிச்சு வரப்ப அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். இங்க பாருங்க, நான் வேணு பத்தி தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. வேணு பிசினஸ்ல திறமையானவர் தான். ஆனா நேத்து வரைக்கும் அவர் எப்படி இருந்தாரு? என் நேரமும் பாட்டிலும் கையுமா தானே இருந்தாரு. அவர் நாளைக்கு அதே நிலைமைக்கு போயிட்டாருன்னா என்ன பண்றது? அதனாலதான் சொல்றேன், அவசரப்பட்டு வீட்டெல்லாம் அடமானம் வைக்காதீங்க. அது பெரிய ரிஸ்க்.
மஞ்சு, தேவையில்லாம அவங்கள எதுக்கு நீ பயமுறுத்துற?
பயமுறுத்தலக்கா, பிராக்டிக்கலா பேசுறேன். அதுவும் அவங்க நல்லதுக்காக தான் பேசுறேன். ஏன் இவ்வளவு சொல்றியே? பேசாம நீயே அந்த காசை இவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரலாமே. அவங்க வீடும் அடமானத்துல போகாம இருக்கும்.
எனக்கும் அந்த யோசனை இருந்துச்சு. ஆனா அதுக்கு வேணு ஒத்துக்க மாட்டானே. ஏற்கனவே அவன் என்ன விரோதிய பாக்குற மாதிரி தான் பாக்குறான். இதுல நான் கொடுத்த பணத்துல அந்த ஆர்டர் எடுக்கிறேன்னு தெரிஞ்சா ஈகோல டீலையே கேன்சல் பண்ணிட்டு போயிடுவான். அப்புறம் நஷ்டம் இவங்களுக்கு தான். என்ன ஜோதி, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆமா சித்தி, வேணு மாமா நீங்க ஹெல்ப் பண்றீங்கன்னு தெரிஞ்சா ஒத்துக்க மாட்டாரு.
ஆனா பெரிய ஆர்டர் பெரிய லாபம்னு சொல்றாங்க. அத விடவும் மனசு இல்ல. மஞ்சு சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் வீட்டை அடமானம் வைக்கவும் பயமா இருக்கு. இப்ப என்ன பண்றதுனே புரியல அத்தை.
பேசாம நான் ஒரு யோசனை சொல்றேன், அப்படி செய்றீங்களா? இப்படி பண்ணீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கிற பணமும் கிடைக்கும், வீட்டையும் காப்பாத்திரலாம். சரியா? முதல்ல வீட்டுக்கு போய் இத பத்தி பேசுங்க. போங்க.
சரி சித்தி, கிளம்புறோம்.
ம்.
நல்லா எழுது.
ம், சரி மேம்.
எழுது.
கடவுளே, பவி எப்படியாவது எக்ஸாமை சூப்பராக எழுதி ஃபுல் மார்க் வாங்கணும். அவள் தான் ஃபஸ்ட்டு வரணும். ப்ளீஸ் கடவுளே, அவளை ஜெயிக்க வச்சிரு.
அர்ஜுன் போதும், விட்டா விரலே கடிச்சு துப்பிடுவ போல.
நீ சும்மா இரு.
ஆ உட்காரு உட்காரு, எக்ஸாம நல்லா எழுது. ம், நல்லா எழுதுறாளா?
அப்படிதான் நினைக்கிறேன் மேம்.
ம், சரி, ஓகே. எழுதினதும் உடனே வாங்கி வந்து கரெக்ட் பண்ணிடுங்க.
ஓகே மேம்.
சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்டா வராளான்னு நானும் பாக்குறேன்.
சரி மேம்.
ஐயோ, இத நல்லா படிச்சு வச்சிருந்தோமே, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குதே.
என்ன அர்ஜுன், பவி திடீர்னு டென்ஷன் ஆகுறா?
மறந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பிரின்சிபல் வேற அவன் நூற்றுக்கு நூறு எடுக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே உக்காந்துருக்காங்க. அதான் ப்ரெஷர் ஆயிட்டா போல இருக்கு.